இனிய வணக்கம் ரிசுவம் ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க முருகா போற்றி முருகா முருகா போற்றி போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்முடைய ரிசுவம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க அனுதினமும் ஆண்டவனே துடை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அத பத்தி தூளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க நெருங்கிய உறவின் ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்க ஓடி போய் உதவி இவங்கள பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த பதிவு முழுமையாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கானதுங்க ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவா இருக்குங்க கிரக நிலை மாற்றங்கள் எப்படி பலன்களை கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுங்க ரிஷபம் ராசிக்காரங்க முன்பிருந்த காலகட்டம் போல் இல்லாம இப்போது வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க ஒரு மனிதன் நல்ல நிலைய அடைவது பெரிய அதை தக்க வச்சு கொள்றதுதான் கஷ்டம் கடந்த ஆறு மாதத்துல சில பேருக்கு வேலை கிடைத்திருக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கும் திருமணம் ஆயிருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும் ரிசபம் ராசிக்காரங்க பல முயற்சிகள் செய்தும் அவங்க வாழ்க்கையில தடைகள் வந்து கொண்டே இருக்குதுங்க ஜாதகத்துல கிரகநிலை நல்லா இருந்தாலும் இவங்க எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறது இல்லைங்க ரிசபம் ராசிக்காரங்க கடந்த கால நினைவுகளை தவிர்க்க வேண்டுங்க கடந்த காலத்துல ஏற்பட்ட மன அழுத்தங்கள் கஷ்டங்களை மனதுல வைத்துக் கொள்ள கூடாதுங்க கிரகநிலை மாற்றங்கள் நீங்க விரும்புவதான் தருங்க உங்க வாழ்க்கையில கடந்த காலத்துல சந்தித்த நஷ்டங்கள் கஷ்டங்கள் இழப்புகள் நம்பிக்கை துரோகங்களை மறக்காம யோசிச்சு கொண்டே இருந்தீங்கன்னா அதே சூழ்நிலை மீண்டும் உருவாகுங்க நெகட்டிவான அதிர்வலைகளை தரக்கூடிய விஷயத்தை மறந்துடுங்க சூரியன் நான்காம் இடத்துல ஆட்சியா இருக்கிறது நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில தருங்க

நம்மளுடைய ரிசிபம் ராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் எப்போதுமே இருக்குங்க திருச்செந்தூர் அல்லது பழனிக்கு குடும்பத்தோடு சென்று வரலாங்க பழனிக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க ராஜ அலங்காரத்தில இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்யுங்க திருச்செந்தூர் கடல்ல குளித்து முருகனை வழிபட்டா தடை தாமதங்கள் எல்லாம் காணாம போயிருங்க நடைமுறையில எது சாத்தியமோ அதை நம்ப வேண்டுங்க எந்த விஷயமா இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கொள்ளுங்க கோவிலோ கதி என்று இருந்தாலும் வேலையை கவனிக்காக இருந்தா முன்னேற்றம் இருக்காதுங்க ரிசுபம் ராசிக்காரங்க நல்ல எதிர்காலத்தை அமைக்க தகுதியானவங்க பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்து இருக்குதுங்க பொறுத்தார் பூமியாழ்வார் பொறுமையா யார் இந்த பதிவை கேட்கிறார்களோ அவர்கள் நல்லத அடைய போகிறார்கள் இனி நீங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டுங்க நாளைக்கு என்ன நடக்கும் என்று என்று தெரியாது நாளைக்கு இதுதான் நடக்கும் என்று பிரபஞ்சத்துக்கு உணர்த்த வேண்டுங்க குழந்தைகள் சைக்கிள் ஓட்டும் போது நீ கீழே விழுந்துருவ அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா கீழே விழுந்திர கூடாது அப்படின்னு சொல்லி பழகுங்க பிரபஞ்சத்திற்கு நீங்க எதை கேக்குறீங்களோ அதையும் இனிமேலும் எச்சரிக்கையாக சொல்லும் விஷயத்துல கூட நெகட்டிவான வார்த்தை வரக்கூடாதுங்க சின்ன விஷயம் மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துங்க இந்த பதிவை பார்த்தவர்கள் இனிமேல் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பேசுங்க பாசிட்டிவான வார்த்தைகள் உங்களை சுற்றி அதிர்வலைகளா இருக்கும் எதை பிரபஞ்சத்திற்கு உணர்த்துகிறீர்களோ அது திரும்ப திரும்ப உங்களுடன் வந்து சேருங்க கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை அடையக்கூடிய நேரத்துல உங்க கண்ணுல படுவது காதுல கேட்பது எல்லாமே உங்கள் வாழ்க்கைய மாற்றுங்க எந்த பதிவையும் மிஸ் பண்ணிடாதீங்க ஒவ்வொரு பதிவிலும் விலை மதிப்பில்லாத தகவல் இருக்குதுங்க ராசிக்கார நேர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க தனா வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் பகவானும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காரு தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இரு நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியில போய் போகுதுங்க உங்க வாழ்க்கையில போகுது அற்புதமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க உங்க மனசுல இருந்த குழப்பம் எல்லாம் தீரப்போகுதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இழாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க ராசிக்காரர்களே இந்த மாதம் நல்ல யோகமான பணவரத்து அதிகரிக்க போகுது மனதுல ஏதாவது ஒரு கவலை உண்டாகும் சொத்துக்கள் சம்பந்தமான காரியத்துல அனுகூலம் ஏற்படுங்க நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்குங்க புதிய நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமா நடக்குங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க கவனமா செயல்படுறது நல்லதுங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்குங்க கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படுங்க பிள்ளைகள் மகிழ்ச்சிக்காக நீங்க தேவையானவற்றை செய்ய போறீங்க பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாக போகுதுங்க கலை துறையினருக்கு வீண் அலைச்சல்கள் இருக்குங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்றது நல்லதுங்க மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க பாடங்கள்ல கவனம் செலுத்துறது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க நன்கு படிக்கிறது நல்லதுங்க பெற்றோரின் ஆதரவு பெருக போகுதுங்க வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்றது நல்லதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும் தாங்க நடக்கும் படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாத ராசிக்கார நீர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றளவுக்கு நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான பிரகாசமான வாழ்க்கைய வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது மனசுல இருந்த கவலைகள் எல்லாமே காணாம போக போகுது உங்க குடும்பத்துல சுப செலவுகள் சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படி நினைக்க வேண்டாங்க தெய்வங்கள் இருக்கிறாங்க வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் வந்து சேருங்க இருக்கக்கூடிய கரைஞ்சு போயிருங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த மாதம் உங்க வாழ்க்கையில திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும் தகுதிக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும் நீண்ட நாள் கனவு நனவா மாறிடும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் சிலருக்கு புதிய சொத்து சேரும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகும் நம்பிக்கை தைரியமெல்லாம் அதிகமாயிரும் கணவன் மனைவிக்கு இடையே இணக்கம் ஏற்படும் வேலை தேடுறவங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றி கொடுக்கும் அரசு வழியில ஆதாயம் கிடைக்கும் வியாபாரம் தொழில முன்னேற்றம் பாப்பீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க உங்களோட கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் காலையில எழுந்தவுடன் சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்கும் உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் பிரகாசமா இருக்குங்க அடுத்ததாக நம்முடைய ரிசபம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க நம்மளுடைய ரிசபம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் இவங்களுடைய பொதுவான குணங்கள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இவங்க நேர்மையானவங்களா இருப்பாங்க தெய்வ பக்தி இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்கு இவங்க சாமார்த்தியசாலியா செயல்படுவாங்க நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இவங்க இருப்பாங்க இந்த மாதம் இவங்க வாழ்க்கையில ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக இருக்குதுங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்கும் கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த எதிரிகளோட தொல்லைகள் குறையக்கூடிய மாதமாக இவங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க இவங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததாக நம்முடைய ரிசபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு இந்த மாதம் உங்க வாழ்க்கையே அழகா மாற போகுதுங்க உங்க வாழ்க்கையில இருந்த கவலை கண்ணீர் எல்லாம் காணாம போக போகுதுங்க மகன் மகளால உங்களுக்கு பெருமை கிடைக்க போகுதுங்க உங்களுடைய மனசுல நாள் வரைக்கும் இருந்த குழப்பங்கள் காணாம போக போகுதுங்க உங்க போகுதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் அளவுக்கு நல்ல வேலைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க அடுத்ததாக நம்முடைய ரிசபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருக சீரிசம் ஒன்று இரண்டாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் வருமானம் அதிகரிக்க போகுது மன இறுக்கம் நீங்கி புதிய தெம்புடன் செயல்பட போறீங்க நீண்ட நாட்களா நோய்வாய்ப்பட்டு ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது குடும்பத்துல வரைக்கும் இருந்து வந்த மன கசப்புகள் மாற போகுது குடும்ப சடங்குகள் தெய்வ ஆராதனைகள் திருமண வைபவங்கள் எல்லாம் நிகழ போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் நாலஞ்சு பேர்கிட்ட கிட்ட பணங்காசு கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்க கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க ரிசிபம் ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா விநாயகருக்கு தீபம் ஏற்றி ஆர்ச்சனை செய்து விநாயகரை வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில செல்வம் சேரும் மனதுல மகிழ்ச்சி உண்டாகுங்க உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம் பச்சை நிறங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் எட்டு ஆறுங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் வடமேற்கு தென் கிழக்குங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் ரோஜா மலர் தாமரை மலருங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் உங்களுடைய எண்ணம் போல நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்